பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்புக்குரியவர்களே, புனிதமிக்க ரமலானுடைய மாதம் எங்களை வந்தடைந்திருக்கிறது. ரமலானுடைய மாதம் வந்தாலே ரமலான் அல் குர்ஆனிய மாதம் என்று நாம் அடிக்கடி பேசிக்கொள்வோம். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆனு ஹுதல் லின்னாசி வபையினாத்திம் மினல் ஹுதா வல் ஃபுர்கான். இந்த புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் தான் இந்த குர்ஆனை இறக்கி வைத்து மனிதர்களுக்கு நன்மைகளையும் தீமைகளையும் பிரித்து காட்டுகின்ற, நேர்வழியை காட்டுகின்ற இந்த குர்ஆனை அருளியதாக அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். எனவே ரமலானுக்கும் குர்ஆனுக்குமான தொடர்பு என்பது உடலுக்கும் உயிருக்குமான தொடர்பை போன்றது. ரமலானையும் குர்ஆனையும் ஒன்றை விட்டும் ஒன்றும் பிரிக்க முடியாது. குர்ஆன் எப்படி மனித வாழ்க்கையை உயிரோட்டமுள்ளதாக மாற்றுகிறதோ அதே போன்றுதான் இந்த ரமலானும் குர்ஆனோடு சேருகிற பொழுது ஒரு உள்ளச்சமுள்ள யதார்த்தமான ஒரு வாழ்க்கையை கட்டமைக்கிறது. அல் குர்ஆன் என்பது இந்த உலகத்தில் வாழுகின்ற வாழ்க்கையை முழுமையாக திட்டமிடுகின்ற ஒரு அற்புதமான வேதமாக அல்லாஹு தஆலா எங்களுக்கு தந்தருளியிருக்கிறார். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முஅஜிஸாவாக கொடுக்கப்பட்ட இந்த குர்ஆன் 1400 ஆண்டுகளை தாண்டியும் இன்னும் அதன் கருத்துக்களும் சிந்தனைகளும் ஆழமாக உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்றால் அது எல்லா காலத்திற்கும் பொருத்தமான விஷயங்களையும் சிந்தனைகளையும் பேசுகிற காரணத்தினால் தான் குர்ஆன் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்குரிய மிக நேர்த்தியான பாதையை காட்டுகின்ற வேதமாக குர்ஆன் இருக்கிறது. அதனால் தான் அல்லாஹு தஆலா இன்ன ஹாதல் குர்ஆன யஹ்தி லில்லதி ஹிய அக்வம், நிச்சயமாக இந்த குர்ஆன் மிக நேரான வழியை காட்டக்கூடியது என்று அவனுடைய திருமறையில் சொல்லுகிறான். குர்ஆனிய வழி நடந்த யாரும் தவறிப்போனதாக வரலாறு கிடையாது. குர்ஆன் சொல்லுகிற சட்டதிட்டங்களை பின்பற்றிய யாரும் தோற்று போனதாக வரலாறு கிடையாது. அதே நேரம் குர்ஆனை எதிர்த்து நின்றவர்கள், குர்ஆனிய வாழ்க்கைக்கு எதிராக நின்றவர்கள் இந்த உலகத்தில் வெற்றி பெற்றதாக வரலாறும் கிடையாது. குர்ஆனை ஒரு விஞ்ஞான புத்தகமாக பார்த்தால் விஞ்ஞான அறிவியல் சிந்தனைகளை பேசும். குர்ஆனை ஒரு இலக்கிய நூலாக பார்த்தால் இலக்கியத்தை அது பேசும். குர்ஆனை ஒரு வைத்திய புத்தகமாக பார்த்தால் அது வைத்தியத்துறை சார்ந்த விஷயங்களை பேசும். இப்படி ஒரு மனிதன் எதிர்நோக்குகிற வாழ்வியலின் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லுகிற ஒரு வேதமாக அல்லாஹு தஆலா அந்த குர்ஆனை அமைத்திருக்கிறான். குர்ஆன் வெறுமனே அதை படித்து விளங்கிக் கொள்வதோடு மட்டுமல்ல, வாழ்க்கையில் அமுல்படுத்துகிற ஒவ்வொரு வசனமும் வாழ்க்கையில் செயற்படுத்தத்தக்க விதத்தில் தான் அல்லாஹு தஆலா அமைத்திருக்கிறான். அல் குர்ஆனை ஓதுவதும் நன்மை, அதனை பார்ப்பதும் நன்மை, அதனை படிப்பதும் நன்மை, அதனை வாழ்க்கையில் அமுல்படுத்துவதும் நன்மை என்று ஒவ்வொரு செயற்பாடும் குர்ஆனுடைய விஷயத்தில் நன்மைகளை பெற்றுத் தருகிற அதே நேரம் அது ரமலானோடு கலந்து நோன்போடு உயிர் பெறுகிற பொழுது நிச்சயமாக உயிரோட்டமுள்ள ஒரு நடமாடும் குர்ஆனை உருவாக்குகின்ற வாழ்க்கை திட்டத்தை ரமலான் எங்களுக்கு கற்றுத்தரும். எனவே அன்புக்குரியவர்களே, புனிதமிக்க ரமலானுடைய மாதம் வந்திருக்கிறது. இது குர்ஆனுக்கான மாதம். முழுமையாக குர்ஆனோடு வாழ வேண்டிய மாதம். குர்ஆனை முழுமையாக ஓதி முடிப்பதற்கும் ஒரு தடவை அல்ல, இரண்டு தடவை அல்ல, எங்களால் முடியுமான அளவுக்கு அல் குர்ஆனோடு நேரம் எடுத்து நெருக்கமாக ஒட்டி உறவாடுவதற்கும் குர்ஆனிய வசனங்களை ஒவ்வொன்றாக தெளிவாக பிரித்தறிந்து அதனுடைய கருத்துக்களை ஆழமாக விளங்கிக் கொள்வதற்கும் அல் குர்ஆனை ஓரளவேனும் ஓதத் தெரிந்தவர்கள், அல் குர்ஆனோடு தொடர்பாக உள்ளவர்கள் அல் குர்ஆனிய அத்தியாயங்களில் சிலதையேனும் சிறிய சிறிய அத்தியாயங்களையேனும் மனனம் செய்வதற்கான காலமாகவும் இந்த ரமலானை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். முழு ரமலானையும் குர்ஆனோடு அமைத்துக் கொண்டாலும் உண்மையில் இது பரக்கத்து பொருந்தியதாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த குர்ஆன் தான் முஃமின்களுக்கு ஆரோக்கியமாகவும் அவர்களுக்கு அருளாகவும் இறக்கப்பட்டதாக அல்லாஹு தஆலா சொல்கிறான். இந்த குர்ஆன் தான் எங்களுக்கு கபரிலும் மறுமையிலும் ஷஃபாஅத்து செய்யக்கூடியதாக துணையாக இருக்கும் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே குர்ஆனோடு வாழுகிற அந்த யதார்த்தமான வாழ்க்கையை இந்த ரமலான் எங்களுக்கு தினம் தினம் போதிக்குமாக இருந்தால், குர்ஆனோடு இருக்கிற தொடர்பை நாம் அதிகரித்து கொண்டே செல்வோமாக இருந்தால் இந்த ரமலான் நிச்சயமாக வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றத்தை தருகிற ரமலானாக, மிக பெரும் சிந்தனை தாக்கம் செலுத்துகிற ரமலானாக இருக்கும். எனவே அன்புக்குரிய நேயர்களே, இந்த ரமலானில் குர்ஆனோடு இருக்கிற தொடர்பை முடியுமான அளவுக்கு அதிகப்படுத்தி அல் குர்ஆனை ஓதி முடித்து அல் குர்ஆனிய தப்சீர்களை சரியாக படித்து விளங்கி சின்ன சின்ன சூறாக்களை மனனமிட்டு அல் குர்ஆனோடு வாழ்ந்த ஒரு ரமலானாக, அல் குர்ஆனோடு உறவாடிய ஒரு ரமலானாக இந்த ரமலானை அமைத்துக் கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.